வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்றைய நம்முடைய மனவளக்கலை தகவலில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு கவிதை என்னவென்றால், உள்ளதை உணர்தல், நல்லதை செய்தல், அல்லதை விடுதல். உள்ளதை உணர்தல், நல்லதை செய்தல், அல்லதை விடுதல். இதுதான் மகிழ்ச்சியான வாழ்விற்குரிய எளிய தாரக மந்திரம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உள்ளதை உணர்தல், நல்லதைச் செய்தல், அல்லதை விடுதல். இதுவே மகிழ்ச்சியான வாழ்விற்கான எளிய நெறிமுறை. மீண்டும் ஒருமுறை நாமும் நம் அன்பு குடும்பமும் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.